ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக் பிரியாணியை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்க. டேஸ்ட் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு வீட்டில் உள்ள பொருள் மட்டும் போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். செய்யறது ஒரு பத்தே நிமிஷம் போதும், சட்டுன்னு ரெடி ஆகிடும். நீங்கள் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். காலையில் உங்களுக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட்டு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது அவங்க லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம எக் பிரியாணி தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் எக் பிரியாணி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எக் பிரியாணி பண்ணுறதுக்கு இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எண்ணெயும் சேர்த்து நல்லா சூடாயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, அது கூடவே ரெண்டு பிரியாணி இலை எடுத்து வச்சிருக்கா, சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே நாலு பச்சை மிளகாவை நடுவில் கட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பச்சை மிளகாவும் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்து வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அது கூடவே பழுத்த மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண தக்காளியை உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து மூடி போட்டு மூடி தக்காளியை சாஃப்டாக வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த தக்காளி எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக குழஞ்சி நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. அதுக்கும் நல்லா கிண்டி கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையும் புதினாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னொரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வருங்க, நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு ஜீரக சம்பா அரிசிக்கு நான் நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் அடுப்பில் பண்ணுறதுனால ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க.
தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நான் ரெண்டு கப்பு ஜீரக சம்பா அரிசியை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே சுட தண்ணியில் ஊற வச்சிருந்தேன். சுட தண்ணியில் நீங்கள் ஊற வச்ச அரிசி சேர்க்கும் போது சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அரிசியில் இருக்கிற டார்ச்செல்லாம் சுடு தண்ணியோட போயிடும். இப்போ இந்த அரிசியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறோம். உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நான் நாலு முட்டையை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை இதை மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதத்தை முக்கால் பாகம் வேக விடுங்க. பாருங்க எந்த அளவுக்கு சாதம் முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதோட வாசனையும் டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு தம்முலே இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா சாதம் நல்லா வெந்து உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க நம்ம தம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்ச பிறகு எந்த அளவுக்கு பார்க்கவே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சாதம் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக அங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க நல்லா ஆவி பறக்க பறக்க நம்மளோட எக் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அது கூடவே கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு எப்பயுமே ஆனியன் தான் அதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க நம்மளோட எக் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சாதமும் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இது லஞ்ச் பாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் வீட்டில் உள்ள பொருள் மட்டும் போதும், சட்டுன்னு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.